Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். உபாகமம் 31வது அதிகாரத்துல 8வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான். ஆமென். கவனிங்க, தாசனாகிய மோசே, அல்லேலூயா, அவர் யோசுவாவை பார்த்து சொல்லுகிறார், நீ இந்த ஜனங்களை இப்போது நடத்தி கொண்டு போ. அல்லேலூயா. இந்த மோசேயுடைய மரண நாள் வந்தபோது இந்த மோசே பாருங்க, யோசுவாவை பார்த்து சொல்லுகிறார், இஸ்ரவேலரை நீ அழைத்து கொண்டு போ. அல்லேலூயா. நீ பயப்படாத, ஆண்டவர் உன்னோடு கூட இருப்பாரு, அவர் உனக்கு முன்பாக போவாரு, ஆண்டவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை சொல்லி யோசுவாவை அவர் திடப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. அதே போல கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாள்ல ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அல்லேலூயா, நீங்க பயப்படாம இந்த காரியத்தை செய்யுங்க. அல்லேலூயா. யோசுவா பாருங்க, ஐயோ இந்த காரியத்தினால் எப்படி செய்ய முடியும், எனக்கு அனுபவம் கிடையாது, எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, எனக்கு இதுல எப்படி என்னால யுத்தம் செய்ய முடியும், இப்படியெல்லாம் நிறைய யோசிச்சிருப்பாரு. இன்னைக்கு அதே போல உங்களுக்கு கூட ஏதோ ஒரு பொசிஷன், ஏதோ ஒரு ப்ரமோஷன், ஏதோ ஒரு காரியம் உங்க கரத்துல இன்னைக்கு கொடுக்குறாங்களா, பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக போகிறாரு. அவர் உங்களுக்கு முன்பாக போய் உங்களுக்கு எல்லாவற்றிலும் ஞானத்தை தருவாரு, எல்லாவற்றிலும் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவாரு. ஆகையினால தைரியமா நீங்க இன்னைக்கு போங்க. பாருங்க, இந்த யோசுவாவுக்கு மோசே இந்த வார்த்தையை சொன்னாரு. அதே போல இந்த யோசுவா பாருங்க, அவருடைய முழுசா அவருடைய நாட்கள் வரைக்கும் பாருங்க, அவர் 31 ராஜாக்களை அவர் ஜெயிச்சிருக்கிறார். அல்லேலூயா. மோசே கூட ஒரு ராஜாவை கூட அவர் யுத்தம் பண்ணதில்லை, அவர் ஜெயிச்சதும் கிடையாது. ஆனா இந்த யோசுவாவை நீங்க பாத்தீங்கன்னா, அவர் 31 ராஜாக்களோடு யுத்தம் பண்ணி 31 ராஜாக்களை அவர் ஜெயிச்சிருக்கிறார். அல்லேலூயா. இது எதை குறிக்குது நீங்க கேட்டீங்கன்னா, நமக்கு ஒரு மாதத்திற்கு எத்தனை நாட்கள் நீங்க கேட்டீங்கன்னா 31 நாட்கள் இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு விரோதமாய் ஒவ்வொரு ஒரு புது புது காரியங்கள் நமக்கு விரோதமாய் நமக்கு வரும். அதே அந்த யோசுவாவுக்கு அன்னைக்கு 31 ராஜாக்கள் அப்படின்னா நமக்கு 31 விதமான பிரச்சனைகள் ஒவ்வொரு நாளும் நமக்கு உண்டாகும். எப்படி ஆண்டவர் அந்த 31 ராஜாக்களை ஜெயிக்க அந்த யோசுவாவுக்கு பலன் கொடுத்தாரோ, அதே தேவன் உங்களுக்கும் எனக்கும் இந்த நாள்ல கர்த்தர் பலன் கொடுக்கிறாரு, ஞானத்தை கொடுக்கிறார். அல்லேலூயா. ஆகினால எதை குறிச்சு நீங்க பயப்படாதீங்க, ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக போகிறார். அல்லேலூயா. அவர் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தேவையான காரியத்தை, ஆலோசனையை கர்த்தர் உங்களுக்கு தந்து எப்படி ஜெயிக்கணுங்கிற ஒரு ரகசியத்தை ஆண்டவர் உங்களுக்கு சொல்லி தருவார். அல்லேலூயா. பாருங்க, அதுதான் மத்தேயு 28:20 ஆண்டவர் சீஷர்களை பார்த்து சொன்னாரு, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் ஆண்டவர் சொன்னார். அல்லேலூயா. அந்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். தைரியமா பண்ணுங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.